Sundar Pichai, புதிய நம்பிக்கை. ஆசிரியர் திரு Jagmohan S Bhanver. தமிழில் மொழிபெயர்த்தவர் திருமதி கார்த்திகா குமாரி. ஒலி வடிவத்தில் வழங்குபவர் செண்பகராஜ். முன்னுரை. கடந்த சில மாதங்களாக, அதுவும் இரண்டாயிரத்தி பதினைந்து ஆகஸ்ட் பத்தாம் நாள் பிரபல ஐடி அதாவது தகவல் தொழில்நுட்ப பெருநிறுவனமான கூகுளின் மூன்றாவது தலைமைச் செயலதிகாரியாக சுந்தர் பிச்சை பதவியேற்றது முதல் ஊடகங்களும் ஆய்வாளர்களும் கூகுள் நிறுவனத்தில் சுந்தர் பிச்சை என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வருவார் என்று கணிக்கத் தொடங்கியிருக்கிறார்கள். முன்னெப்போதும் இல்லாத அளவு சுந்தர் பிச்சையின் நியமனம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கிறது என்பதை சொல்லவே வேண்டாம். அதற்கு ஒரு வருடம் முன்பு உலகின் நான்காவது பெரிய நிறுவனமான மைக்ரோசாஃப்ட் சத்யநாதெல்லாவை அதன் தலைவராக நியமித்த போது இருந்த எதிர்பார்ப்புகளை சுந்தர் பிச்சை விஞ்சிவிட்டார் என்றே சொல்லலாம். மைக்ரோசாஃப்ட் போல மற்ற பெரிய ஐடி தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களைப் போல அல்லாமல் தன்னுடைய கடந்த காலத்தில் பெரிய தவறுகள் எதுவும் செய்யாத நிறுவனம் கூகுள். அதற்காக அது எந்த பிரச்சனையையுமே சந்திக்காமல் சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்ல முடியாது. அமேசான், மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள் மற்றும் வேறு பல நிறுவனங்களிடம் எல்லா முனைகளிலிருந்தும் போட்டி போட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் சமீப காலமாக கூகுளில் இருந்து வெளிவரும் தயாரிப்புகள் எல்லாம் சரியாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதை கவனிப்பவர்களால் துளி கூட குறை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. இப்படி தொடர்ந்து மக்கள் மனதை கொள்ளையடிக்கும் தயாரிப்புகளை வெளிக்கொண்டு வருவதில் கில்லாடியாக பிச்சை இருப்பதை கூகுளின் துணைத் தலைவர் லாரி பேஜ் முன்பு புகழ்ந்திருக்கிறார். இப்படிப்பட்ட தயாரிப்புகளை வெளிக்கொண்டு வந்தவரே தற்போது ஓட்டுநராக அமர்ந்திருப்பதால் இனி கூகுள் எந்த திசையை நோக்கிச் செல்லும் என்று ஆர்வம் இருக்கத்தான் செய்கிறது. சமீப காலமாக கூகுள் புதிய கண்டுபிடிப்புகளை மிக நிதானமாகவே கொண்டு வருகிறது என்பது அதன் மேல் இருந்த குற்றச்சாட்டு. லாரி பேஜ் ஆல்பபெட் என்ற நிறுவனத்தை சமீபத்தில் தொடங்கி அதன் கீழ் கூகுள் இவ்வளவு காலம் நிர்வகித்து வந்த மற்ற நிறுவனங்களை கொண்டு வந்திருப்பது இந்த குற்றச்சாட்டில் இருந்து விடுபடத்தான். இதனால் கூகுள் எதை செய்வதில் சாமர்த்தியம் மிக்கதோ அதை மட்டும் பிச்சை கவனித்தால் போதும்.
அளவில் சிறியதாக இருக்கும்போது கூகுளால் நிறைய கண்டுபிடிக்க முடியும். இன்னமும் வெளிவராத இந்த புதிய தயாரிப்புகளை முன்னெடுத்துச் சென்றவர் சுந்தர் பிச்சை என்பதால் அவருக்கு பதவி உயர்வு கிடைத்த பிறகு அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் மலையை நோக்கி அமைந்த கூகுளின் தலைமையகத்தில் அடுத்து நடக்கப் போகும் முன்னேற்றங்களை பலரும் உன்னிப்பாக கவனித்து வருகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் வருடத்தில் லாரி பேஜ், செர்கை பிரின் மற்றும் எரிக் ஷிமிட் ஆகிய மூவரும் சேர்ந்து கூகுளை தொடங்கியதிலிருந்து மிகப்பெரிய அடிகளையே எடுத்து வைத்து வருகிறது கூகுள். தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளின் அடுத்த கட்டத்துக்கு உலகத்தை இந்த நிறுவனம் தலைமையேற்று அழைத்துச் செல்லுமா? முக்கியமாக அப்படி கொண்டு செல்லும் நபராக சுந்தர் பிச்சை இருப்பாரா? நடேலாவை போலவே சுந்தர் பிச்சையும் கடந்த காலத்தில் அதிகம் அறியப்பட்ட ஒரு நபர் அல்ல. சென்னையில் இருந்து வந்து ஒரு பெரும் நிறுவனத்தின் படிகளில் இவர் வேகமாக ஏறியது பற்றி நாம் அதிகம் அறிந்ததில்லை. உச்சத்தை தொடுவதற்கு அவரை எது உந்தித் தள்ளுகிறது? சுந்தர் பிச்சையின் நியமனம் கூகுளுக்கும் ஒட்டுமொத்த தொழில்நுட்ப தொழிலுக்கும் என்ன செய்யப் போகிறது? இந்த எல்லா கேள்விகளுக்குமான விடையை தேடும் முயற்சியில் அதன் சமீபத்தைய தலைமை அதிகாரி பற்றியும் கூகுள் நிறுவனம் பற்றியும் அதிகம் தெரிந்து கொள்ள வாய்ப்புகள் கிடைத்தது. எப்படி பார்த்தாலும் கூகுள் ஒரு சுவாரஸ்யமான பயணத்துக்கு தயாராகிறது. சுந்தர் பிச்சை தன் ஆதரவாளர்களுக்கும் எதிர்ப்பாளர்களுக்கும் ஒரு சேர ஆச்சரியத்தை அளிக்கப் போகிறார். சுந்தர் பிச்சை கூகுளின் தலைமை நிர்வாகியானதும் லாரி பேஜ் ஆல்பபெட்டுக்கு மாறிய விஷயமும் ஒரு பனிமலையின் முனையை மட்டுமே நமக்கு காட்டுகின்றன. ஆனால் கூகுளின் புதிய இன்னிங்ஸின் கதை அடுத்த சில மாதங்களில் இருந்து அடுத்த சில வருடங்கள் வரை விரிவடையப் போகிறது. எப்படி பார்த்தாலும் கூகுள் பாதுகாப்பான கைகளில் இருக்கிறது. இருந்தா
Sample complete. Ready to continue?